கர்நாடகாவில் குடகு மாவட்டத்தில் சிறிய ஓடையில் தன்னுடைய நண்பர்களோட குளிச்சிட்டு இருந்தார் டி டி எஃப் வாசன். அப்போது அங்கே ஒரு நாலஞ்சு ரவுடி பசங்க வந்து டி டி எஃப் வாசனை ரொம்ப அச்சுறுத்துறாங்க. உன்னை கொலை பண்ணிடுவேன், உன்னை எது இதுன்னு ரொம்ப மிரட்டினாங்க. இங்கே குளிக்கக்கூடாதுன்னு அவங்க ரொம்ப ஆர்டர் போட்டாங்க. அந்த நாலு ரவுடி பசங்கள்லையும் அதில் ஒருத்தர் டி டி எஃப் வாசனை அடிச்சிட்டார் அடிச்சிட்டார். ஆனால் இவ்வளோ பிரச்சனை, இங்கே குளிக்கக்கூடாது, இங்கே கிளம்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் டி டி எஃப் வாசன் என்ன சொல்லியிருக்காங்க, இது இந்திய தேசம், இங்கே எங்கே வேணாலும் குளிக்கலாம், நீங்கள் யார் கேட்கறது அப்படின்னு சொல்லி அவர் சாதுக்கமாக அவ்வளோ ந மது போதையிலையும் கஞ்சா போதையிலையும் இருந்த அந்த நாலு ரவுடி பசங்களுக்கும் சாதுகமாக பதிலடி கொடுத்து வந்திருக்காரு. ரொம்ப ஒரு தன்மையான மனிதர். அவ்வளவு அந்த நேரத்தில் நாம் இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், கோவம் கோவம் பட்டிருப்போம், பிரச்சனை பெருசாக இருக்கும். ஆனால் இதையெல்லாம் நாசுக்கத்தன்மையாக நுணுக்கத்தோட டி டி எஃப் வாசன் வந்து அருமையாக ஹேண்டில் பண்ணி அந்த ரவுடி பசங்கிட்ட இருந்து வந்திருக்காங்க. ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. இது இந்திய தேசமடா, எங்கே இருந்தாலும் யார் வேணாலும் சுதந்திரமாக பரவலாம், இருக்கலாம். இதற்கு எதுக்கு இதற்கு தாண்டா நாம் சுதந்திரமே வாங்கணும். ஏண்டா இப்படி இருக்கிறீங்க?